BT/BRT தேர்வு எழுதி ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். தற்போது அனைத்து பாடங்களுக்குமான உத்தேச தேர்வு பட்டியல் என்பது வெளியிடப்பட்டுவிட்டது. இறுதியாக 23/8/2024 அன்று தமிழுக்கான உத்தேச தேர்வு பட்டியல் என்பது வெளியிடப்பட்டது, நாம் அனைவரும் அறிந்ததே. இதில் பார்த்தீங்கன்னா 164 பேருக்கு WH star அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது வித் ஹெல்ட் ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாரும் பெரும்பாலும் பிலிட் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயின்று ஈக்குவலன்ஸ் ஜிஓ வேணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாளை 27/8/2024 செவ்வாய்க்கிழமை இந்த வித்ஹெல்டு ஸ்டார் வந்த ஆசிரியர்கள் அனைவரும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு செல்ல இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் இந்த வித்ஹெல்டு ஸ்டார் லிஸ்ட்டில் இருந்தீங்கன்னா இந்த நிகழ்வுகளை பங்கேற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா உங்களுக்கான ஒரு முன்னெடுப்பு இது. நேரில் சென்று எங்களுக்கான அந்த ஜிஓ பெற்றுக் கொடுங்க, அதற்கான வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு முறையிட இருக்கிறாங்க. நீங்கள் நேரில் போகும்பொழுது நாளையே உங்களுக்கான தீர்வு என்பது எட்டப்படலாம். நேரிலேயே உங்களுக்கு வந்து கையில் ஏதாவது கடிதம் கொடுத்து அனுப்பப்படலாம், அல்லது உங்களுக்கான முடிவு என்பது விரைவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அங்கே செய்து தரப்படலாம். எனவே தயவு செய்து அனைத்து ஆசிரியர்களும் போயிட்டு நேரில் கலந்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வுகளை நீங்கள் கலந்துக்கும் பொழுது தான் உங்களுக்குள்ளேயே ஒரு அறிமுகம் அப்படின்றது கிடைக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள்லையும் நீங்கள் இது தொடர்பான முன்னெடுப்பு செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நாளை 27/8/2024 அன்று சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தயவுசெய்து நேரில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். இது தொடர்பான முன்னெடுப்புகளை ஒரு ஆசிரியர் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த நம்பரை நீங்கள் எடுத்து அவருடன் தொடர்பு கொண்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆசிரியர் பணியை விரைவாக பெற முயற்சிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றொரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை தயவுசெய்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குமோ அவர்களுக்கு ஷேர் பண்ணி உதவி செய்யுங்க. Thank you.